வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு அறிவியல் ஒலி பாடம் பற்றி காண்போம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பலவிதமான ஒலிகளை நாம் கேட்டிருக்கிறோம். இடி ஓசை, பறவைகளினுடைய ஒலி, விலங்குகளினுடைய ஒலி, இலைகளினுடைய சலசலப்பு, வானொலி மற்றும் தொலைக்காட்சியினுடைய இசை, வாகனங்களினுடைய சப்தம் போன்ற பல்வேறு விதமான ஒலிகளை நாம் கேட்கிறோம். ஒவ்வொரு ஒலிக்கும் ஒரு குறிப்பிட்ட பண்புகள் உள்ளன. ஒருவர் தொடர்பு கொள்வதற்கு ஒலி நமக்கு உதவுகிறது. விலங்குகள் தங்கள் இனத்தின் மற்ற உறுப்பினர்களுடன் ஒலியின் உதவியாலே தொடர்பு கொள்கின்றன. இசை போன்ற ஒலிகள் நாம் கேட்பதற்கு இனிமையானதாக இருக்கிறது. அவற்றை நாம் கேட்க விரும்புகிறோம். ஆனால் இரைச்சல் போன்ற சில ஒலிகள் விரும்பத்தகாததாக அமைகிறது. எனவே ஒலியானது பல்வேறு வகைகளாக காணப்படுகிறது. நாம் இப்பொழுது ஒலி எவ்வாறு உருவாகிறது என்பது பற்றி காண்போம். ஒரு பொருள் அதிர்வுக்கு உட்படுத்தப்பட்டால் ஒலி உருவாகிறது. அதிர்வு என்பது ஒரு பொருளின் முன்னும் பின்னுமான இயக்கம் ஆகும். ஒரு பொருளின் முன்னும் பின்னுமான இயக்கம் அதிர்வுகளை உருவாக்கும். இந்த அதிர்வுகளானது அதை சுற்றியுள்ள சுற்றுப்புறத்திற்கும் கடத்தப்படுகிறது. அதிர்வுகள் எந்த பொருளின் வழியே கடத்தப்படுகிறதோ அது ஊடகம் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணமாக ஒலியானது காற்றின் வழியாக பரவி வருகிறது என்றால் காற்றானது ஒரு ஊடகம் என்று அழைக்கப்படுகிறது. ஒலி ஒரு ஊடகம் வழியாக மூலப்புள்ளியிலிருந்து கேட்பவருக்கு நகர்கிறது. ஒலியின் உருவாக்கத்தை பற்றி புரிந்து கொள்ள நாம் சில செயல்பாடுகளை செய்வோம். ஒரு காலியான தீப்பெட்டி எடுத்துக்கொண்டு அதன் மீது ரப்பர் பேண்டை நாம் சுற்றி வைப்போம். பிறகு நம்முடைய ஆள்காட்டி விரலால் இந்த ரப்பர் பேண்டுகளை இழுப்போம். நம்முடைய ஆள்காட்டி விரலால் இந்த ரப்பர் பேண்டுகளை இழுத்து விடும் பொழுது இந்த ரப்பர் பேண்டானது அதிர்வுறுகிறது. அவ்வாறு அதிர்வுறும் போது இந்த ரப்பர் பேண்டுகளானது ஒரு லேசான ஓசை உருவாக்குவதை நாம் உணர முடிகிறது. பிறகு அவை நின்று விடுகிறது. எனவே பொருள்கள் அதிர்வுறுவதால் ஒலி உருவாகிறது என்பதை இந்த சோதனை மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். அதே போல மற்றும் ஒரு சோதனை நாம் செய்வோம். ஒரு காலியான பாத்திரம் அல்லது பானை எடுத்துக்கொண்டு அப்பாத்திரமானது எந்த ஒரு பொருளையும் தொடாதவாறு கயிற்றில் நாம் கட்டி தொங்க விடுவோம். பிறகு இந்த பாத்திரத்தை ஒரு சிறிய கட்டையால் நாம் தட்டும் பொழுது அந்த பாத்திரத்திலிருந்து ஒலி உருவாகிறது. நம்முடைய ஆள்காட்டி விரலை வைத்து அந்த பாத்திரத்தை நாம் தொட்டு பார்க்கும் பொழுது அந்த பாத்திரமானது அதிர்வுறுவதை நம்மால் உணர முடிகிறது. அதே போல அந்த பாத்திரத்தின் மீது நம்முடைய கைகளை இறுக பற்றி வைக்கும் பொழுது அந்த பாத்திரத்தினுடைய அதிர்வுகள் நின்று போவதை நாம் உணர முடியும். எனவே இந்த சோதனை மூலமாக பொருள்களானது அதிர்வுறும் போது ஒலியை உருவாக்குகிறது என்பதும், அதிர்வுகள் நின்றுவிடும் பொழுது ஒலியானது நின்று விடுகிறது என்பதையும் நாம் உணர முடிகிறது. சில நேரங்களில் ஒலியினுடைய அதிர்வுகளை நம் கண்களால் பார்க்க இயலும். அதற்கென்று ஒரு சோதனை நாம் செய்வோம். ஒரு தட்டில் சிறிதளவு நீரை எடுத்துக்கொண்டு அந்த தட்டை ஒரு சிறிய கரண்டியால் தட்டுவோம். அவ்வாறு தட்டும் பொழுது அந்த தட்டினுள் உள்ள நீரானது பல்வேறு வளையங்களை உருவாக்குவதை நாம் காண்கிறோம். எனவே இந்த சோதனை மூலமாக ஒரு பொருள் அதிர்வுக்கு உட்படுத்தப்பட்டால் அது ஒலியை உருவாக்குகிறது என்பதை அறிந்து கொள்ளலாம்.
அதிர்வு மூலம் உருவாகும் ஒலி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பரப்பப்படுகிறது. அது நம் காதை அடையும் பொழுது ஒலியை நாம் கேட்கிறோம். இப்பொழுது நாம் ஒலி எவ்வாறு பரவுகிறது என்பது பற்றி காண்போம். தொலைவில் இருக்கக்கூடிய நமது நண்பரை நாம் அழைக்கும் போது நம்முடைய குரலை நமது நண்பரால் கேட்க முடிகிறது. நம்முடைய ஒலியை இந்த நண்பர் எவ்வாறு கேட்கிறார்? ஒலி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணிப்பதால் அவரால் கேட்க முடிகிறது. ஒலி என்பது ஒரு வகையான ஆற்றல் மற்றும் அது பரவ ஒரு ஊடகம் தேவை. ஒலி பரவுவதற்கு ஊடகம் தேவை என்பதற்கு நாம் ஒரு சோதனை செய்வோம். நாம் இந்த சோதனை செய்வதற்கு ஒரு மணிச்சாடி மற்றும் அலைபேசி எடுத்துக்கொள்வோம். அலைபேசியில் இசையை இசைக்கச் செய்து ஜாடியின் முள் வைப்போம். பிறகு ஒரு வெற்றிட பண்பை பயன்படுத்தி மணிஜாடியில் இருக்கக்கூடிய காற்றை அனைத்தும் வெளியேற்றி விடுவோம். ஜாடியிலிருந்து மேலும் மேலும் காற்று அகற்றப்படுவதால் அலைபேசியிலிருந்து வரும் ஒலியானது குறைந்து கொண்டே வந்து இறுதியில் நின்று விடுகிறது. எனவே இந்த சோதனை மூலம் ஒலியானது வெற்றிடத்தில் பரவ முடியாது என்பது நமக்கு தெளிவாகிறது. அதற்கு காற்று போன்ற ஒரு ஊடகம் தேவை. ஒலி நீர் மற்றும் திடப்பொருள்களிலும் பயணிக்கிறது. ஒலியின் வேகம் திரவங்களை விட திடப்பொருள்களில் அதிகம். ஆனால் இது வாயுக்களில் மிக குறைவாக காணப்படுகிறது. ஒலியின் வேகம் என்பது ஒரு நொடியில் ஒலியானது பயணிக்கும் தூரத்தை குறிக்கிறது. இதை நாம் v என குறிக்கலாம். எனவே v சமம் n lambda என்ற குறியீட்டால் இது குறிக்கப்படுகிறது. N என்பது ஒலியினுடைய அதிர்வெண்ணையும் லாம்டா என்பது ஒலியினுடைய அலைநீளத்தையும் குறிக்கிறது. ஒலியினுடைய வேகமானது வெப்பநிலை, அழுத்தம் மற்றும் ஈரப்பதம் போன்ற பண்புகளை பொறுத்து மாறுபடுகிறது. எந்த ஒரு ஊடகத்திலும் வெப்பநிலை அதிகரிக்கும் போது ஒலியினுடைய வேகம் அதிகமாகிறது. எடுத்துக்காட்டாக காற்றில் ஒலியின் வேகம் 0 டிகிரி செல்சியஸில் 331 மீட்டர் பர் செகண்ட், அதாவது மீட்டர் செகண்ட் பவர் -1 மற்றும் 22 டிகிரி செல்சியஸில் காற்றில் ஒலியினுடைய வேகமானது 344 மீட்டர் செகண்ட் பவர் -1. இந்த அட்டவணையானது வெவ்வேறு வகையான ஊடகங்களான திடப்பொருள்கள், திரவப் பொருள்கள் மற்றும் வாயு பொருள்களில் 25 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் ஒலியின் வேகம் என்ன என்பதை காட்டுகிறது. அலுமினியத்தினுடைய வேகமானது 6420, துருப்பிடிக்காத எஃகு 5960, இரும்பு 5950, கடல் நீர் 1530, காய்ச்சி வடிநீர் 1498, ஹைட்ரஜன் 1284, ஆக்சிஜன் 316. இந்த அட்டவணை மூலமாக ஒலியினுடைய வேகமானது திடப்பொருள்களில் அதிகமாக இருப்பதையும் வாயு பொருள்களில் குறைவாக இருப்பதையும் திரவங்களில் ஒலியினுடைய வேகம் திடப்பொருள்களுக்கும் வாயு பொருள்களுக்கும் இடைப்பட்டதாக இருப்பதையும் நம்மால் அறிய முடிகிறது. ஒலி வெவ்வேறு ஊடகங்களில் வெவ்வேறு வேகங்களில் பரவும் என்பதை கண்டோம். இப்பொழுது ஒரு ஊடகத்தில் எவ்வாறு பயணிக்கிறது என்பதை பற்றி காண்போம். அதிர்வுறும் பொருள் அதை சுற்றியுள்ள துகள்களினுடைய அதிர்வுக்கு காரணமாக இருக்கிறது. ஒரு பொருள் அதிர்வுறும் போது அதில் உள்ள துகள்கள் நடுப்புள்ளியிலிருந்து இடப்பெயர்ச்சி அடைகிறது. பின்னர் அது அருகில் உள்ள துகள் மீது ஒரு ஆற்றலை கடத்துகிறது. ஒலி ஒருவருடைய செவிப்பறையை அடையும் வரை இந்த செயல்முறையானது தொடர்கிறது.
இதை புரிந்து கொள்வதற்கு அதிர்வுறும் ஒரு இசைக்கவையை நாம் கருத்தில் கொள்வோம். இந்த படத்தில் காட்டப்பட்டுள்ளதுதான் அதிர்வுறும் ஒரு இசைக்கவை. இந்த இசைக்கவையை நாம் அதிர்வுறச் செய்யும் பொழுது இந்த இசைக்கவையினுடைய கம்பி பகுதியானது முன்னும் பின்னுமாக அதிர்வுற ஆரம்பிக்கிறது. முன்னோக்கி நகரும் பொழுது அலைகளானது நெருக்கமாகவும், பின்னோக்கி நகரும் போது அலைகளானது இடைவெளி விட்டும் உருவாகிறது. எனவே ஒரு இசைக்கவையை நாம் அதிர்வுறச் செய்யும் போது அதற்கு அருகிலுள்ள காற்று பகுதியில் அதிக அழுத்தத்திற்குட்பட்ட அலைகளை அது உருவாக்குகிறது. அது சி என்று குறிப்பிடப்படுகிறது. அதே நேரத்தில் அந்த இசைக்கவையானது பின்னோக்கி நகரும் பொழுது குறைந்த அழுத்த பகுதியான ஆரை உருவாக்குகிறது. எனவே CR CR என்ற வரிசையில் அந்த அதிர்வுகளானது உருவாகிறது. ஒரு கல்லை எடுத்து நீரில் ஒரு குளத்தில் எரியும் பொழுது அந்த குளத்தில் உள்ள நீரில் அலைகள் உருவாகிறது. இது நீரின் மேற்பரப்பில் வேகமாக பரவுகிறது மற்றும் அவை எல்லா திசைகளிலும் பரவுகின்றன. இங்கு நீரில் உள்ள துகள்கள் இடம் பெயர்கின்றனவா? சில மரத்துகள்கள் அல்லது இலைகளை அந்த நீரில் போட்டு அலைகளை உருவாக்கும் பொழுது அந்த மரத்துகள்கள் அல்லது இலைகளானது இடப்பெயர்ச்சி அடைவதில்லை. அதற்கு பதிலாக துகள்கள் மேலும் கீழும் நகர்வதை காண முடியும். எனவே ஒளியானது அலை வடிவத்தில் பயணிக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஒலி என்பது ஒரு வகை ஆற்றலாகும். இது காற்று அல்லது வேறு எந்த ஊடகத்தின் வழியாகவும் இயந்திர அலை வடிவத்தில் பரவுகிறது. இயந்திர அலை என்பது துகள்கள் நடுப்புள்ளியிலிருந்து சீராக அதிர்வுறுவதால் உருவாகும் அலை ஆகும். இது துகள்களினுடைய தொடர்ச்சியான அதிர்வுகளின் காரணமாக ஒரு ஊடகத்தில் பரவுகிறது. அதாவது ஆற்றல் ஒரு துகளிலிருந்து மற்றொரு துகளுக்கு அலை வடிவத்தில் கடத்தப்படுகிறது. இது துகள்களினுடைய அதிர்வுகளால் ஏற்படுகிறது. அலை இயக்கத்தினுடைய சிறப்பியல்பு பற்றி காண்போம். அலை இயக்கத்தில் ஆற்றல் மட்டுமே கடத்தப்படுகிறது, துகள்கள் அல்ல. எனவே அலை இயக்கத்தில் துகள்களானது கடத்தப்படுவது இல்லை, ஆற்றல் மட்டுமே கடத்தப்படுகிறது. அலை இயக்கத்தினுடைய வேகம் அதிர்வுறும் துகள்களின் திசை வேகத்திலிருந்து வேறுபட்டது. எனவே அலை இயக்கத்தினுடைய வேகமானது எந்த பொருள் அதிர்வுறுகிறதோ அந்த அதிர்வுறும் பொருளில் காணப்படக்கூடிய துகள்களினுடைய திசை வேகத்திலிருந்து வேறுபட்டதாக காணப்படுகிறது. ஒரு இயந்திர அலையின் பரவலுக்கு நிலைமம், சீரான அடர்த்தி, மீட்சித்தன்மை, துகள்களுக்கிடையே குறைந்த உராய்வு போன்ற பண்புகளை கொண்டிருக்க வேண்டும். இயந்திர அலைகளானது இரண்டு வகைகளில் காணப்படுகிறது. அவை குறுக்கலை மற்றும் நெட்டலை. இப்பொழுது நாம் குறுக்கலை பற்றி காண்போம். குறுக்கலையில் துகள்கள் அதிர்வுறும் திசையானது அலைப்பரவலினுடைய திசைக்கு செங்குத்தாக இருக்கும். இந்த படத்தில் காட்டப்பட்டுள்ளது போல அதிர்வுறும் துகள்களினுடைய திசை செங்குத்தாகவும் அதில் ஏற்படக்கூடிய அலைகளானது கிடைமட்டமாகவும் காணப்படுகிறது. எனவே இது போன்ற அலையானது குறுக்கலை என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக கம்பிகளில் அலைகள் மற்றும் ஒளி அலைகள். குறுக்கலைகள் திட மற்றும் திரவங்களில் மட்டுமே காணப்படும்.
அடுத்ததாக நாம் பார்ப்பது நெட்டலை. நெட்டலையில் துகள்கள் அலை பரவும் திசைக்கு இணையாக அதிர்வுறுகின்றன. இந்த படமானது நெட்டலையை குறிக்கிறது. இங்கு ஆற்றல் பரவும் திசையும் துகள்கள் அதிர்வுறும் திசையும் ஒன்றுக்கொன்று இணையாக அமைந்துள்ளன. எனவே இவ்வகையான அலைகள் நெட்டலைகள் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக நீரூற்றுகளினுடைய அலைகளை நாம் குறிப்பிடலாம். நெட்டலையானது திடப்பொருட்களிலும் திரவ பொருட்களிலும் மற்றும் வாயுக்களிலும் உருவாகின்றன. இதுவரை நாம் ஒலி என்றால் என்ன, ஒலி எவ்வாறு உருவாகிறது, ஒலி பரவுவதற்கு ஊடகம் தேவை என்பதையும் பார்த்தோம். மேலும் ஒலி அலைகளினுடைய இரண்டு வகைகளான குறுக்கலை மற்றும் நெட்டலை பற்றியும் பார்த்தோம். அடுத்து வரும் காணொளியில் இந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியை நாம் பார்ப்போம். நன்றி.